மகா பெரியவாச்சரணம். வைகாசி விசாகம். வைகாசி விசாகம் அப்படின்னு சொன்னோன்னே முருகப்பெருமான், முருகப்பெருமான் அப்படின்னு சொன்னோன்னே திருச்செந்தூர் அப்படின்னு நமக்கு கண்டிப்பாக ஞாபகம் வரும் இல்லையா? ஏனென்றால் சூரனை வென்று தேவர்களை ரட்சித்தவன் முருகப்பெருமான் சிவ பூஜை செய்த தலம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட அந்த திருச்செந்தூர் கஷேத்திரத்தை பற்றி சொல்றது நிறைய நூல்கள் இருந்தாலும் திருச்செந்தூர் புராணம் அப்படின்னு ஒரு புராணம். அதுல அற்புதமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ராமாயணத்தையும் முருகப்பெருமானையும் தொடர்பு படுத்தி ஒரு நிகழ்வு. ராமாயணம் அப்படின்னு சொன்ன உடனே முருகப்பெருமானுக்கு தொடர்புடைய ஒரு பெயர் என்ன இருக்கும் அப்படின்னா அழகா சொல்லிடுவோம், குகன். ஏன்னா முருகனுக்கு ஒரு பெயர் இருக்கு இல்லையா, குஹா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றோமே. அப்படிப்பட்ட அந்த குகன் எப்படி தொடர்புன்னு பார்க்கலாமா? இப்ப ராமபிரான் குகனை வந்து சந்திச்சுட்டு போயிடுறாரு. வெகு காலம் ஆயிடுச்சுங்க. எத்தனை வருஷம் அத்தனை வருஷம் கிடையாது, ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு. திரும்ப எப்ப வருவாரு ராமபிரான் அப்படின்னு சொல்லிட்டு ஏங்கி தவிச்சு காத்துட்டு இருக்காரு. அதாவது உண்மையான பக்தி எப்படி இருக்கும் அப்படின்னா, அந்த பெருமாளை தரிசனம் செய்த பின் மீண்டும் அவனுடைய தரிசனம் எப்பொழுது கிடைக்கும் என்று ஒரு உயிரை பிரிந்து தவித்திருக்கக்கூடிய ஒரு உடல் எப்படி இருக்கும், அது போல அப்படி தவிக்குமா அந்த உயிர். அப்படி தவிச்சிட்டு இருக்க சதா சர்வகாலமும் யாரோட நினைவு? ராமபிரான் நினைவு தான். அப்ப நம்ம சொல்றோம், ஆஞ்சநேயர் சொல்லும் பொழுது சதா சர்வ காலமும் அவருடைய ஒவ்வொரு நாடிகளிலும் பார்த்தால் கூட சப்தம் என்ன கேட்கும், ராமநாமம் கேட்போம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? அப்படி இங்கே குகனுக்கு வந்து சதா சர்வ காலமும் ராமபிரான் தான். கண்கள் என்ன பண்ணுச்சு, தூங்குச்சா அப்படின்னா கண்டிப்பா தூக்கமே கிடையாதுங்க. அவனுக்கு உணவும் பிடிக்கவில்லை. ஏன்னா மனசு பூரா என்ன நிறைஞ்சிருக்கு அந்த ராமன். ஏன்னா ராமனுடைய தரிசனம் ஒரு தடவை கிடைச்சிருச்சு அப்படின்னா திரும்பவும் எப்பொழுது கிடைக்கும் அப்படின்னு ஏங்கி தவிக்கும் ஒரு பக்தனின் உள்ளம் இல்லையா? அப்ப இந்த ஆன்மா என்ன ஆச்சு, ராமனில லயிக்க தொடங்கிருச்சு. உடல் மெல்ல மெல்ல செயல் இழக்க துவங்கிருச்சான். ஆனா உதடுகள் மட்டும் என்ன பண்ணுமா, ராமா ராமா அப்படின்னு சொல்லிட்டு ராமநாமத்தை உச்சரித்து அப்படியே முனைக்கிட்டே இருக்குமா. இந்த காட்சியை இப்ப எங்க கொண்டு போய் சேர்க்கிறாங்க அப்படின்னா முருகப்பெருமான் வள்ளி தெய்வானை. இப்ப இவங்களோட பார்க்கலாம். இப்ப வள்ளி தேவி இந்த காட்சியை பார்க்கிறா. பார்த்த உடனே அவளுடைய மனசு தாங்குமா? தான் கண்ட காட்சி அப்படி வள்ளி என்ன செய்கிறாள் என்றால் முருகப்பெருமானுக்கும் சுட்டி காட்டினார். அது மட்டும் கிடையாது சுவாமி, வேடுவர் குலத்துக்கு நாம் தான் குல தெய்வம். இப்ப புரிஞ்சிருச்சா எப்படி குகன் இங்க தொடர்புடையவராக ஆனார்? வேடுவர் குலத்திற்கு நாம் தான் குல தெய்வம். அப்படி இருக்க உங்களின் திருப்பெயரையே தனது பெயராக கொண்டிருக்கும் இந்த வேடனை நாம் காப்பாற்றி அருள வேண்டாமா? இந்த வேட்டுவ குலம் அப்படின்னு சொல்றோமே, அந்த வேட்டுவ குலத்தில் இருக்கக்கூடிய குகன் தான் அவன். அப்ப இங்க யாரோட ரெக்கமெண்டேஷன் கிடைச்சிருச்சுங்க? வள்ளியோட ரெக்கமெண்டேஷன் கிடைச்சிருச்சு. அப்ப முருகன் என்ன பண்ணுவாரு? அவருடைய உள்ளம் எப்படி ஒரு தாய் உள்ளம் தானே. அப்ப பக்தனை பார்க்கும் பொழுது அந்த தாய் உள்ளம் என்ன பண்ணும்? அப்படி கரைஞ்சிடும் இல்லையா? ஆக முகன் குகனுக்கு வந்து அருள் செய்ய மனம் கனிந்து விட்டார். ஆனா அங்க என்ன நடக்கணும்? அங்க முருகப்பெருமானே போய் நின்னாலும் குகன் வந்து ஆகா முருகன் வந்துட்டாருன்னு சந்தோஷப்படுவாரா? கிடையாது. அவர் அங்க யார் எதிர்பார்த்துட்டு இருக்காரு? ராமபிரானே இல்லையா? அப்ப என்னங்க இங்க நடக்க போகுது? இங்கதான் துவைதம் அத்வைதம் அப்படின்னு ஒரு பெரிய விஷயத்தை நம்ம வச்சுக்கிட்டு இந்த பக்திங்கிற விஷயத்துல இதையெல்லாம் நம்ம வந்து அதை மறந்துட்டு வேற வேற ரூபங்கள்ல நம்ம கவனம் செலுத்திட்டு இருக்கோமே, அது எல்லாம் கடந்து பிரம்மம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த இந்த புரிய வைக்கிறாரு இங்க முருகப்பெருமான். எப்படி என்றால் முருகப்பெருமான் எப்படிங்க போறாரு? வில்லேந்திய கோலத்தில் ஸ்ரீராமனாக, வள்ளியும் தேவசேனாவும் சீதா லக்ஷ்மணனாக உருவம் தாங்கி குகனின் முன்பாக காட்சி அளித்தனர். இதுதாங்க அத்வைதம் அப்படின்னு சொல்றது. நம் கண் முன்னால் பல ரூபங்களை நமக்கு காட்டுகிறார்கள். எதற்கு? நாம் அந்த இறைவனை பற்றி கொண்டு பக்தி என்ற வழியில் சென்று பிறகு ஞானம் சித்திக்க வேண்டும் என்று. இப்ப வந்த உடனே என்னங்க நடக்குது? குகன் எப்படி இருந்தார்? அப்படியே அப்படியே எல்லாமே செயல் இழந்துருச்சு. வெறும் ராமா ராமான்னு சொல்லிட்டு இருந்தவரு அப்படி இங்க ராமனை பார்த்த உடனே அந்த குகனுக்கு அவ்வளவு சந்தோஷம். சுவாமி வந்து விட்டீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஓடி போய் ராமனோட உருவில் நிற்கக்கூடிய முருகப்பெருமானின் பாதார விந்தங்களில் விழுந்து வணங்கினானாம். இப்ப அவருக்கு சமாதானம் சொல்றாரு முருகப்பெருமான். எப்படின்னு பாருங்க. குகனே எழுந்திரு, நாங்கள் திரும்பும் காலம் இன்னும் கூடி வரவில்லை அப்பா. அதனால இருந்தாலும் நீ ரொம்ப நாள் இங்க காத்திருக்கணும்னு அவசியம் கிடையாது. விரைவில் திரும்பி வந்து உன்னையும் கூட்டிட்டு நாங்க அயோத்தி போவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆசீர்வாதம் செஞ்சுட்டு அங்கிருந்து மறைஞ்சிட்டாராம். இப்ப குகனுக்கு என்னாச்சு? ஆஹா, ராமபிரான் மீண்டும் வந்து விட்டார், நமக்கு தரிசனம் கொடுத்து விட்டார், ஆறுதல் வார்த்தை சொல்லிவிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு புத்துணர்ச்சி அவருக்கு கிடைத்ததாம். அப்ப திரும்பவும் கண்டிப்பா ராமன் எப்பொழுதும் வருவார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நம்பிக்கையோடு வாழ்வை தொடங்கினான் அப்படின்னு சொல்றதுதான் திருச்செந்தூர் புராணம் இந்த அழகான விஷயத்தை நமக்கு சொல்லுதுங்க. ஆக இந்த வைகாசி விசாகத்துல வந்து நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா, இந்த ஒரு விஷயத்தை கண்டிப்பா நம்ம ஞாபகத்துல வச்சுக்கணும். எத்தனை உருவங்களில் நமக்கு தெரிவித்த தெய்வங்கள் உருவங்கள் தெரிந்தாலும் அத்தனையும் ஒன்றுதான் அப்படின்னு நம்ம நினைச்சுக்கிறதுக்கு தான் இந்த வைகாசி விசாகம். மகா பெரியவா சரணம்.